ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி வேற்றுமையில் முதல் வேற்றுமை, இரண்டாம் வேற்றுமை, மூன்றாம் வேற்றுமை பார்த்தாச்சு. ஸோ நான்காம் வேற்றுமை 5, 6, 7, 8 இதோட வேற்றுமை இது முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ நம்ம வந்து அலகு 3 தமிழில் வந்து இந்த மந்த்துக்குள்ளே முடிக்கலான்னு பிளான் போட்டிருக்கோம். ஸோ அதுக்காக நம்ம வந்து டெய்லி ஷார்ட்ஸ் வீடியோ போட்டுட்ருக்கோம். ஸோ அதை வந்து பார்க்காதவங்க ஃபஸ்ட்லேருந்து பார்த்தீங்க, கிட்டத்தட்ட ஒரு 10 வீடியோ தான் இருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா பாதி டாப்பிக்கை ஃபினிஷ் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ நம்ம இப்போ ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு என்ன, நான்காம் வேற்றுமை. ஓகேங்களா? ஸோ நான்காம் வேற்றுமைக்கு உருபு பார்த்தீங்கன்னா கு. ஓகேங்களா? ஸோ இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள், தலைவர் நந்தினிக்கு பரிசு வழங்கினார். இதில் கு அப்படின்னு இருக்கா? ஸோ அப்போ இது வந்து ஒரு நான்காம் வேற்றுமை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இது என்னென்ன பொருளில் வரும் அப்படின்னா, கொடை, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை, இது இந்த பொருட்கள் எல்லாம் வரும். இது எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, முல்லைக்கு தேர் கொடுத்தான். அப்போ இது வந்து என்னது, கொடை தானே. மற்றவங்களுக்கு வந்து கொடை கொடுக்குறான் அப்படி தானே. ஸோ அப்போ கொடை பொருளில் இந்த நான்காம் வேற்றுமை வரும். அதுவும் இந்த கூ அப்படிங்கிறது வந்துடுச்சு. ஸோ நோய்க்கு பகை மருந்து, அப்போ அந்த பகை அப்படிங்கிறது வந்துட்டு. பாரிக்கு நண்பர் கபிலர். ஸோ அப்போ நட்பு வந்துடுச்சு. ஸோ கவிதைக்கு அழகு கற்பனை, அப்போ இதுக்கு இது தகுதி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ தகுதி. நெக்ஸ்ட் வந்து தயிருக்கு பால் வாங்கினா, தயிருக்கு எது தேவை, அதுக்கு என்ன தேவையோ அதுதான் அந்த பால் தேவை. ஸோ அப்போ வந்து அதுவாதல். ஓகே, அப்போ தான் பால் வந்து தயிராக மாறும் அப்படிங்கிறதுக்காக வாங்கிட்டு வந்திருக்கான். ஸோ அதுக்கப்புறம் தான் பொருட்டு அப்படின்னா கூலிக்கு வேலை, அதாவது நீ எவ்வளோ வேலை செய்கிறியோ அவ்வளோ உனக்கு கூலி கிடைக்கும் அந்த மாதிரி. ஓகேங்களா? முறை, அதுக்கப்புறம் எல்லை. முறை பார்த்தீங்கன்னா கோவலனுக்கு மனைவி கண்ணகி. ஸோ நெக்ஸ்ட் வந்து எல்லை பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு வடகே வேங்கடம். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் நான்காம் வேற்றுமை ஈஸியாக தான் இருக்கும். கொடை, பகுதி, பகை, நட்பு, தகுதி, அதுவாதல், பொருட்டு, முறை, எல்லை, இதை மட்டும் படித்தா போதும். நெக்ஸ்ட் வந்து ஐந்தாம் வேற்றுமை பார்த்தீங்க அப்படின்னா இன், இல், இருந்து, நின்று, விட, காட்டிலும். இது எப்படி ட்ரை இல்லை அப்படியே ஃபுல் சென்டென்ஸாக படிச்சிருங்க. இருந்து நின்ற விட காட்டிலும் அப்படின்னு கூட படிச்சிடலாம். ஓகேங்களா? இன்னில் இருந்து நின்று விட காட்டிலும் அப்படின்னு படிச்சிடலாம். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள், கொடையில் சிறந்தவர் பாரி, இல் வருதா? ஸோ அப்போ வந்து இது ஐந்தாம் வேற்றுமை. இதில் என்னென்ன பொருட்கள்லாம் வரும் அப்படின்னா நீங்கள், ஒப்பு, எல்லை, ஏது, இதை பொருட்கள்லாம் வரும். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாம் வேற்றுமை உருபு. ஆறாம் வேற்றுமை தொகை. இதில் பார்த்தீங்க அப்படின்னா உருபு அப்படின்னா பார்த்தீங்கன்னா அது, ஆது, ஆ. ஓகேங்களா? இதில் அது, ஆதுன்றதுல இது ரெண்டுமே ஒருமையில் வரும். ஆங்கிறது மட்டும் பன்மையில் வரும். அதாவது இது கிழமை பொருளாக வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ராமனது வீடுன்னு இருக்குது. இதனுடைய சொல்லுறுப்பு எதுவாக இருக்கும் அப்படின்னா உடைய அப்படின்னு சொல்லி வரும். ஓகேங்களா? அது கொண்டு அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லுறுப்பு இருக்குது. அதே மாதிரி உடைய அப்படின்னு சொல்லி ஒரு சொல்லுறுப்பு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்னுடைய வீடு அப்படின்னு வந்து ஒரு உரிமை தானே, இது என்னோட உரிமை, என்னோட வீடு, இந்த என்னோட உரிமை. ஸோ இப்போ வந்து உரிமை பொருளில் வரும். இந்த உரிமை பொருளை தான் என்ன சொல்கிறோம், கிழமை பொருள் அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? ஸோ அது, இது எல்லாமே இப்போ வந்து நம்ம யூஸ் பண்ணுறது கிடையாது. அது அப்படிங்கிறத மட்டும் தான் இப்போ என்னோட வீடு, என்னோட ஸ்கூல் அப்படி தானே சொல்கிறோம். ஸோ இப்போ அது அப்படிங்கிறத தான் யூஸ் பண்ணுறோம். ஸோ இப்போ 4, 5, 6 முடிச்சாச்சு. நான் 7, 8 மட்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேங்களா?